ஏற்கனவே ஸ்ரீகாந்துக்கு வந்து பெரிய அளவில் வெற்றி படங்கள் இல்லாமல் இருக்கு, எடுத்த படங்கள்லாம் ஓடாமல் இருக்கு. இப்போ என்ன நடந்துருச்சுன்னா, இதுக்கு பின்னாடி வெறும் தனிநபர் கிடையாது, அப்போ பிரபல நடிகர்கள் அதற்குள்ள இருக்கிறாங்க, ஒரு நெட்வொர்க் வேலை செய்யும். இதெல்லாம் வந்து பிரபலங்கள் எதிர்கொள்ளுகிற பெரிய துயரங்கள்ல ஒன்று. அதனால ஸ்ரீகாந்த் வந்து இதில் மாட்டிக்கிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்ப பிரபலமான இயக்குநர்கள், பிரபலமான நடிகர்கள்லாம் என்ன செய்யறன்னு தெரியாததுக்காகவே தண்ணி அடிக்கிறாங்க, போதைப் பொருள் பயன்படுத்துகிறான். பிரபலமானவர்கள் தவறு செய்கிற போது தவறும் பிரபலமாயிடும்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் இன்னைக்கு வந்து போதைப் பொருள் பயன்படுத்தியதாக உறுதி செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. விசாரணையும் போயிட்டு இருக்கு. அவருடன் கிருஷ்ணாவும் சிக்க சிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க? என்ன நடந்திருக்கும்?
திரைப்பட நடிகர்கள் வந்து திடீரென்று புகழின் உச்சிக்கு போகிறார்கள், எல்லாராலும் கொண்டாடப்படுகிறார்கள், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, நட்சத்திர விடுதிகளிலே போய் பார்ட்டி கல்ச்சர்லாம் அட்டன் பண்றாங்க. எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடியவர்கள் வந்து திடீரென்று வந்து திரைப்படம் ஓடாத போது, வாய்ப்பு இல்லாத போது, அல்லது வாய்ப்பு இருந்தும் வெற்றி பெற முடியாத போது அவர்களால் வெளியில தலை காட்ட முடியாது.
வாய்ப்பு இல்லாத போது
நீங்க ரொம்ப சில்வர் ஜூப்ளி ஹீரோ என்று வர்ணிக்கப்பட்ட மோகன் வந்து புகழ் திடீரென்று அவருடைய படங்கள் ஓடாமல் வந்து விதிங்கிற படத்துக்கு பின்னாடி அவருடைய படங்கள் வந்து பின்னடைவை சந்தித்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் எந்த படம் நடித்தாலும் அது சில்வர் ஜூப்ளி தான். வெள்ளி விழா காலம் இன்னைக்கெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி படம் திங்கக்கிழமை சொல்லாமல் கொள்ளாமல் துண்டை காணா துணியை காணான்னு ஓடிடுது. ஆனால் இரநூத்தம்பது நாட்கள், முந்நூற்றம்பது நாட்கள், நானூறு நாட்கள் நீங்கள் அபிராமி மாதிரி தேட்டரில் சில பாரம்பரியமான திரையரங்கங்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஷீல்டு வச்சுருப்பாங்க.
ஆமா,
கமலா திரையரங்கம்லாம் போனோம்னா எத்த எந்தெந்த படங்கள் எவ்வளோ நாள் ஓடியது, ஐநூறு நாள் ஓடிய படம், முந்நூறு நாள் ஓடிய படம், இரநூத்தம்பது நாள் ஓடிய படம் அப்படின்னு ஷீல்டு வச்சிருப்பாங்க நிறையா படங்களுக்கு. அப்போ அவ்வளவு புகழ்ச்சிக்கு உரியவராக வாழ்ந்துட்டு திடீர்னு படங்களே இல்லை அப்படிங்கிறப்ப வெளியில் அது நடமாடுனா முதல் கேள்வி என்ன சார் பண்றீங்கன்னு கேட்பான். இதுக்காக சில பேர் என்ன பண்றான்னா பகல்ல தூங்கிட்டு ராத்திரில நடமாடுறவன்லாம் இருக்கான், நடுராத்திரில.
பகல வெளில நடமானா தெரிஞ்சிடும், வாய்ப்பு இல்லாம.
ஆமா, வெளியில தெரியும் எது என்ன குற்றம் செய்தான் ஒரு ஒரு கலைஞனா இருக்கிறவன், சினிமாக்காரன் என்ன குற்றம் செஞ்சான், வெளியில நடமாடுறதே கிடையாது. இப்படி தலை காட்டாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா மோகனுக்கு எய்ட்ஸ் வந்துருச்சுன்ட்டு எழுதிட்டாங்க பத்திரிக்கையில்.
ஆமா,
அப்புறம் அவரே வந்து நான் உயிரோட தான் இருக்கேன், நீங்கள் பிரபலமானவர்கள் வந்து தலைமறை வாழ்க்கைகளில் இருக்கிறாங்க, வெளியில் வந்து சமூக வாழ்க்கையில் வந்து தன்னை கலந்துக்கிறாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப உடனே அவங்க வந்து இறந்துட்டாங்கங்கிற நியூஸை வேற பரப்பி விட்டு சம்மந்தப்பட்ட ஆளே வந்து நான் இன்னும் ஜாகலைன்னு சொல்றதுக்கு பாருங்க, அது பெரிய கொடுமை. அது சோசியல் மீடியாவில் நடக்குது, அது அடிக்கடி இப்படி நடமாட முடியாத ஒரு இடம் வருகிறது. அப்போ எல்லாராலையும் ரஜினிகாந்த் ஆயிட முடியாது, எல்லாராலையும் கமலஹாசன் ஆயிட முடியாது. அதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அது பலிக்காமல் போகிற போது நடிகனை வந்து சமூகம் பார்க்கிற பார்வை இருக்குல்ல, அது முதல்ல மாறணும். அப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவங்க என்ன செய்கிறாங்க, வெளியில் நடமாட முடியாமல் இருக்கிற போது ரொம்ப பிரபலமான இயக்குனர்கள், பிரபலமான நடிகர்கள்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாததுக்காகவே தண்ணி அடிக்கிறாங்க, போதைப் பொருள் பயன்படுத்துகிறான், தன்னை மறக்க விரும்புகிறான், தன்னுடைய தோல்வியை மறக்க விரும்புகிறான். இப்படி வேற என்ன செய்வது, எதில் போய் தன்னை கரைத்துக் கொள்வதுன்னு ஒரு இடம் இருக்கு. ஏன்னா நீங்கள் எங்கே போனாலும் அவர்கள் ஒரு வேடிக்கை பொருளாக பார்க்கப்படுறாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் அவங்க சராசரியான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் காஃபி சாப்பிட முடியாது, சராசரியாக ரயிலில் பயணிக்க முடியாது. அவங்களுக்கு வந்து நிறைய தொந்தரவுகள் அதில் இருக்கும். இப்போ நீங்கள் விஜய் வந்து தனி விமானத்தில் வந்தார் அப்படின்னா செய்தி போடுறாங்கல்ல, அது பந்தாவுக்காக வர்றதா நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
நியாயமாக பார்த்தால் அவங்க அவங்களால அவ்வளோ பேரை எதிர்கொள்ள முடியாது. ஒரு ஒரு ஃப்ளைட்டில் இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் பயணிக்கிற விமானத்தில் அவர் ஏறினார்னா முந்நூற்றம்பது பேருக்கும் வணக்கம் சொல்லணும், முந்நூற்றம்பது பேருக்கும் ஸ்மைல் பண்ணணும், முந்நூற்றம்பது பேருக்கு செல்ஃபி எடுக்கணும். முந்நூற்றம்பது முறை ஒருத்தன் வந்து செல்ஃபிக்காக சிரிச்சான்னா ஒரே நேரத்தில் வாய் கோணினாலும் கோணிக்கிறோம், அந்த ஒரு ஆபத்து இருக்குது. இதெல்லாம் வந்து பிரபலங்கள் எதிர்கொள்ளுகிற பெரிய துயரங்களில் ஒன்று. அதனால் ஸ்ரீகாந்த் வந்து இதில் மாட்டிக்கிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும்.
இல்ல, இது எப்படின்னா சார், இப்ப சமீபத்துல இந்த நுங்கம்பாக்கம் மதுபான கூடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. அதாவது பிரசாத்துக்கும் பிரதீப்புக்கும். அந்த சம்பவத்துல ரெண்டு பேரும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணும்போது தான் தெரியுது விசாரணையில பிரசாத் தான் எல்லாருக்கும் கொக்கைனை இதெல்லாம் சப்ளை பண்ணுது. அதுல குறிப்பா வந்து அந்த பிரதீப்புங்கிற போன் எடுத்து ரெக்கவர் பண்ணி பார்க்கும்போது அதுல ஸ்ரீகாந்த் பேர் இருக்கு, யாருக்கு சப்ளை பண்ணது எல்லாமே இருக்கு சார். இது எப்படி
இல்லை, இப்போ நீங்கள் வந்து யாருடைய குரலை வேண்டுமானாலும் நீங்கள் வந்து அன்னைக்கு ரெக்கார்டு என்ன, போலீஸ் வந்து ரெக்கார்டு எடுக்க முடியும். ஒரு யார் யாருக்கு என்னென்ன மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே வந்துடும். ஒரு கட்டத்துல எல்லாம் தலைமறைவு இயக்கங்கள்னு சில இயக்கங்கள் நடத்தினாங்க. நக்சல் பாரிகள் அந்த மாதிரி நிறையா பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா அரசுக்கு எதிரான இயக்கங்கள் நடத்துவாங்க. அரசாங்கம் செஞ்சது தப்பு, இந்த மத்திய அரசாங்கம் முடிவு செஞ்சது தப்பு அப்படின்னு கொடைக்கானலில் இருக்கக்கூடிய டெலிவிஷன் கோபுரத்தை குண்டு வச்சு தகர்க்கணும் அப்படின்னு சீக்கிரட் நடவடிக்கையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தலைமறைவு இயக்கங்களே இல்லாமல் போய்விட்டது. அதற்கு என்ன காரணம்னா ஒளிந்து கொள்வதற்கு இடம் இல்லை. கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இப்போ என் குரலை ரெக்கார்ட் பண்ணிட்டா என் குரல் வந்து எந்தெந்த அலைபேசி வழியாக பதிவாயிருக்கிறது, யாராருக்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், என்னென்ன ரெக்கார்டு இருக்குது, எல்லாத்தையுமே ரெக்கவரி பண்ணி எடுத்துட முடியும். நான் டெலிட் பண்ணதான் நான் நினச்சிக்கிருவேன், ஆனால் எல்லாமே ரெக்கார்டிங்கில் இருக்கும், எல்லாமே கண்காணிப்பு வலயத்துக்கு உட்பட்டது.
ரெக்கார்டிங் இருக்கும்,
இப்போ ஒவ்வொரு தனி மனிதனும் கண்காணிக்கப்படுகிறான். இப்போ நம்மளுடைய செல்ஃபோனு நம்மளை கண்காணிக்குது. இப்போ நமக்கு கூட போட்டிருக்கிற உளவாளி யாருன்னா நம்ம செல்ஃபோன் தான்.
செல்போன் தான்.
இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருக்கு தகராறு நடக்குது, போலீஸ் தூக்குறான். தூக்கும்போது இவன் யார் என்னன்னு பின்புலங்களை விசாரிக்கிற போது ஆட்டோமேட்டிக்காக அவனோட கான்டாக்ட்ஸ் பூரா தெரிய வரும். அப்போ பிரபல நடிகர்கள் அதற்குள்ளே இருக்கிறாங்க, ஒரு நெட்வொர்க் வேலை செய்யுது. இதுக்கு பின்னாடி வெறும் தனிநபர் கிடையாது. நீங்கள் வந்து இது
இல்லை, இதில் வந்து பல நடிகர் நடிகைகள் மாட்ட போறாங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்களே சார். ஏன்னா இது சாதாரண நீங்கள் சொல்ற மாதிரி சாதாரண நெட்வொர்க் கிடையாது. இது ஸ்ரீகாந்தில் ஆரம்பிச்சு கிருஷ்ணாவில் ஆரம்பிச்சு நிறைய சப்ளை எல்லாம் போயிருக்கு அப்படிங்கிறார் சார். இவங்க பயன்படுத்தின மட்டும் கிடையாம சப்ளையும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்களா சார்.
இல்லை, எப்போவுமே எப்போவுமே பிரபலமான பிரபலமானவர்கள் தவறு செய்கிற போது தவறும் பிரபலமாயிரும்.
கண்டிப்பா
நீங்கள் அதனால தான் நீங்கள் வந்து பிரபல எழுத்தாளர் வந்து கஞ்சா குடித்தாரு, பிரபல நடிகை வந்து வாரில் ஆட்டம் போட்டா அப்படிங்கிறது தலைப்புச் செய்தியாக மாறக்கூடிய அபாயம் இருக்குது. அப்போ அவர்களுக்கு கூடுதல் பொறுப்புணர்ச்சி வேணும். மற்ற ஆட்களை விடவும் அவங்க கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அவங்க கதை வந்து எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ ஏற்கனவே இவருக்கு இமேஜ் இல்லாமல் இருக்குது. ஏற்கனவே ஸ்ரீகாந்துக்கு வந்து பெரிய அளவில் வெற்றி படங்கள் இல்லாமல் இருக்குது, எடுத்த படங்கள்லாம் ஓடாமல் இருக்குது, ரிலீஸ் ஆகிறதே இன்னைக்கு பெரிய சாதனைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ் சினிமா வந்துருச்சு. இப்போ என்ன நடந்துருச்சுன்னா, பொழுதுபோக்கிற்கு சினிமாவை விட்டால் வேறு வாய்ப்பே இல்லை. எல்லா ஊர்லேயும் பீச் இருக்குமா? சென்னையில் பீச் இருக்குது. எல்லா ஊர்லேயுமே பிரபலமான கோயில்கள் இருக்குமா? மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குன்னு வச்சுங்க. எல்லா ஊர்லேயுமே நீங்கள் வந்து ஒரு ஒரு சுற்றுலா தலமோ ஓய்வெடுக்கிற இடமோ அப்படி இல்லை ஒரு இடங்கள் வந்து சில இடங்கள்ல இருக்காது. சரி, அப்படியே இருந்தாலும் ஒரே இடத்துக்கு திரும்ப திரும்ப போயிட்டே இருக்க முடியுமா மனுஷன்?
வாய்ப்பு இல்லை.
இப்போ பல ஊர்களில் பொழுதுபோக்குக்கு இருக்க ஒரே வாய்ப்பு சினிமாவாக இருந்துச்சு. மொபைல் ஃபோன் வந்ததற்கு பின்பு, இந்த லாக்டவுன்லாம் வந்ததற்கு பின்பு பொழுதுபோக்குக்கான தளம் மாறிவிட்டது. திரையரங்கம்ங்கிறது மல்டி காம்ப்ளெக்ஸாக மாறின பின்னாடி பத்து ரூபாய்க்கு டிக்கெட் விற்றாங்க, இருபது ரூபாய்க்கு டிக்கெட் விற்கும் போது ரிப்பீட் ஆடியன்ஸ்லாம் வந்து ஒரு படத்தை இருபது முறை பார்த்தேன் நான். ரஜினிகாந்த் படத்தை வந்து மன்னன் படத்தை நான் வந்து முப்பது முறை பார்த்தேன்னு சொன்னவங்களாம் இருந்தேன். இப்போ முப்பது முறை பார்த்தேன்னா அவன் குடும்பம் என்னத்துக்காகன்னு நமக்கு சொல்ல முடியலை. ஒரு முடிஞ்சு.
சோலி முடிஞ்சது.
இப்போ முப்பது முறை பார்க்கறதுக்கான டிக்கெட்டை தான் அவன் ஒரு முறையே வாங்கிடுறானே.
ஆமாம்,
பாப்கார்னை நானூறுரூவா போடுறான். ஏர்போர்ட்டில் வந்து என்ன ரேட்டோ, காஃபி ரேட்டோ, இங்கே பாப்கார்ன் ரேட் என்ன ரேட்டோ, அந்த ரேட்டை வந்து திரையரங்கத்தில் வாங்குறான்.
டிக்கெட் நூற்றம்பது ரூபானா பாப்கார்ன் முந்நூற்றம்பது ரூபா.
ஆமாம், டிக்கெட்டு முந்நூறு இரநூத்தம்பது ரூபா கிடையாது பல இடங்களில். சிறிய ஊர்களில் தான் நூற்றம்பது ரூபா, பல ஊர்களில் இரநூறுவாய்க்கு மேலே. அது ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து ஆன்லைன் புக்கிங்க்கு ஒரு முப்பது ரூபா எல்லாம் சேர்த்து இரநூத்தி முப்பது ஏன் வருது.
பைக் பார்க்கிங்கு, லொட்டு லோசுக்குன்னு எல்லாம் வந்துடுது சார்.
அப்போ சினிமா பார்க்கறதுக்கு என்ன செய்யறான்னா, முன்னாடி கும்பலாக போய் படம் பார்ப்பாங்க, குரூப்பாக போய் படம் பார்ப்பாங்க. இப்போ கும்பலாக படம் பார்க்கணுன்னா ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா செலவாகுது பாப்கார்னோட சேர்த்து. நீங்கள் பத்து பேர் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸுகள் படம் பார்த்தாங்கன்னா ஐயாயிரம் ரூபா காலி ஆயிரும்.
ஐயாயிரம் ரூபா ஆச்சு.
நாலு மணி நேரம் ஒரு இடத்துல லாக் ஆகுறாங்க, பசிக்கும். அப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும், எங்கேயாவது ஒரு ஹோட்டலுக்கு போகணும், கார் பார்க்கிங் எல்லாம் சேர்த்து சேர்த்து கணக்கு போட்டால் பத்தாயிரம் ரூபா ஆயிருது படம் பார்க்குறதுக்கு. குரூப்பாக போனால். குடும்பமாக போனால் ரெண்டாயிரம் ரூபா ஆயிருது. இந்த ரெண்டாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா மிடில் கிளாஸில் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு வாரத்தை ஓட்டிடுவாங்க மளிகை சாமான் வாங்கி. அப்போ சாமானிய மக்கள் வந்து படம் பார்க்குற வாய்ப்பு குறைந்த உடனே லோ பட்ஜெட் படங்கள் பார்க்குறதுக்கு, ஸ்டார் அந்தஸ்து இல்லாத படங்களை பார்க்குறதுக்கு ஆளுங்க இல்லாமல் போயிட்டாங்க.
கண்டிப்பாக.
முன்னாடி எல்லா ஹீரோக்கள் படமும் ஓடும், ரஜினிகாந்த் படமும் ஓடும், பாண்டியராஜன் படமும் ஓடும்.
ஆமாம், ஆண்பாவன்னு ஒரு படம் நல்லா இருக்கும்.
நெத்தியடின்னு ஒரு படம் நடிச்சிருப்பாரு, அது ஒரு ஓடும். நீங்கள் பெரிய ஹீரோக்கள் படம் மட்டுமே ஓடும் அப்படிங்கிற இடம் இல்லாமல் சாதாரண ஆட்களுக்கான படம், அறிமுகம் புதுமுக ஹீரோ நடிக்கிற படம்லாம் ஓடும். இப்போ தங்கர் பச்சானோட மகன் வந்து ஒரு படம் நடித்தார், பேரன்பும் பெருங்கோவும். அந்த படம் ஓடலன்னு தங்கர் பச்சான் வாயில வயிற்றுல அடிக்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறாரு. இப்போ பார்ப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. புதிய முகங்களை பார்ப்பதற்கு, புதிய கதைகளை பார்ப்பதற்கு யாருமே தயாராக இல்லை. நிரூபிக்கப்பட்டவர்களுடைய வெற்றிகளை மட்டும்தான், படங்களை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீகாந்துக்கு வந்து போதையை போடுறதை தவிர வேறு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. இது மாதிரி நடி
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பல நடிகர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மோகனா இருக்கட்டும், சில்வர் ஜூப்ளி நாயகன் மோகனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ராமராஜனா இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஒரு காலகட்டத்தில் ஒதுங்கியிருந்தாங்க. என்னதான் ட்ரிங்க்ஸ் பயன்படுத்தினா ட்ரிங்க்ஸோட படிக்கிறான். ஆனால் இப்போ அதை தாண்டி மெத்தப்பட்டைன்னு இது மாதிரி கொக்கைன்னு போகும்போது அது எப்படி சார், இது எப்படி சப்ளை ஆகுது?
இல்லை, அதாவது இன்னைக்கு வந்து குஜராத்தில் வந்து ஒரு துறைமுகம் இருக்குது, ப்ரைவேட் ஆயிடுச்சு துறைமுகம். துறைமுகம் எல்லாமே அரசாங்க கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. இப்போ எல்லாமே ப்ரைவேட் செக்டாராக மாறுது. விமான நிலையம் எல்லாத்தையுமே வந்து தனியாருக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாத்தையுமே. அப்போ நீங்கள் என்ன ஆகுனா மொத்தமாக கப்பல்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி ஆயிரும். இப்போ லாக்டவுனில் ரொம்ப பேருக்கு வேலை இல்லாமல் இருந்தான், அவனுக்கெல்லாம் வேற என்ன வாய்ப்பு இருக்குது? ஒரே வாய்ப்பு போதைப் பொருள் தான். அப்போ இது மாதிரி பழக்கங்களுக்கு ஆட்படுகிறவர்கள் என்ன செய்யறான்னா கிடைக்குது. இது ச இது ஒரு சர்வதேச சந்தை.
ஈஸியா
இது இதை தனிப்பட்ட முறையில் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பிடிக்காம விட்டாங்கன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறான். எனக்கு தெரிஞ்சு அப்படி கிடையாது. இது போதை பழக்கம் வந்து சாதாரண பள்ளிக்கூட மாணவர்கள் வரைக்கும் பரவுவதற்கான வாய்ப்பு வந்து உருவாயிருச்சு. போலீஸ் எவ்வளவு கண்காணிப்பாக இருந்தாலும் அதை தாண்டி ஒன்று ரெண்டு நடந்துக்கிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப நடக்குது. கொஞ்சம் கட்டுப்படுத்துகிறாங்க அரசாங்கம். ஆனால் அதை மீறி புழக்கத்தில் இருக்குது. ஒவ்வொரு தனி மனிதனையுமே அரசாங்கமோ ஒரு போலீஸோ கண்காணிக்க முடியாது நடைமுறையில். கண்காணிக்கன்னு நம்ம விருப்பப்படலாம், ஆசைப்படலாம், ஆனால் நடைமுறையில் வந்து அப்படி கண்காணிக்க முடியாது.
வாய்ப்பில்லை,
எழுநூறு பேருக்கு ஒரு போலீஸ் தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத நடைமுறை. அப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு எழுநூறு பேரை ஒரு போலீஸ்காரன் டெய்லி செக் பண்ண முடியுமா? செக் பண்ண முடியாது.
வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சார், இப்போ சமீபத்தில் நிறையா சினிமா பிரமுகர்கள் வைக்கிற பார்ட்டியில் வந்து அந்த இது மாதிரி போதைப் பொருள்லாம் ஈஸியாக பயன்படுத்தப்படுறாங்க. சமீபத்தில் ஒரு பாடகி சொன்னாங்க.
இல்லை
அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் வச்ச பார்ட்டியில் கூட இப்போ இந்த போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை அது சினிமாக்காரங்கிறது அல்ல. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சராசரி மனிதர்கள் எவ்வளோ குடிப்பாங்களோ அதை விட வந்து சினிமாக்காரங்க வந்து குறைவாக குடிக்கணுங்கிறத அவங்களுக்கு நியதி. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு ஷூட்டிங் போகணும், முகம் வந்து ஒரு வெளியேறி போனது மாதிரி இருக்கக்கூடாது, கண்ணு செவந்துடக்கூடாது, அந்த முகத்தினுடைய அழகு குறைஞ்சிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் சராசரி நீங்கள் இப்போ ஐம்பத்தோரு வயசாகுது விஜய்க்கு, இன்றைக்கி முன்னணி கதாநாயகர் என்று சொல்லுகிற அத்தனை பேருமே ஐம்பது வயதை கடந்தவங்க, கொஞ்சம் மோஸ்ட் பாப்புலர் எல்லாருமே எழுபது வயசை கடந்தவங்க. அப்போ இந்த கதாநாயகர்கள்லாம் அவங்களுக்கு என்ன சொத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு தான் சொத்து. அவங்க ஜிம்முக்கு போகிறாங்க, ரொம்ப குறைவான உணவு தான் சாப்பிட்றாங்க, மது அருந்து வந்து ரொம்ப அளவாக தான் குடிப்பாங்க. விரக்தி மன அழுத்தங்கள் அதிகமாகிற போது தப்பிக்கிறதுக்கு வழி தெரியாத போது இதில் போய் மாட்டிக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், ட்ரிங்க்ஸோட இது என்ன சார் அதிக போதை அப்படி கொக்கைன் மெத்தப்பட்டைன்னு? ஏன்னா இதை பயன்படுத்தினா நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் உடல் உடல்ல இருக்கும், உடல் பரிசோதனை தெரிய வரும் அப்படின்னு இருக்காங்க சார் இன்னைக்கு வந்து.
இல்லை, அதாவது இப்போ புதுசு புதுசாக வந்து நிறைய அறிமுகங்கள். இப்போ முன்னாடியெல்லாம் நம்ம வந்து உணவுப் பொருட்கள் கூட நம்ம ஒரு குறிப்பிட்ட செலக்டிவான உணவுகள் தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சைனீஸ் உணவு சாப்பிட்றோம், அரேபியன் ஃபுட்டு சாப்பிட்றோம், எல்லாமே சாப்பிட்ற மாதிரி போதையிலையும் நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சு. அப்போ அதை பயன்படுத்துகிறவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு முறை யூஸ் பண்ணி பாருன்னு கொடுத்துட்டேன்னா அடிக்ட் ஆகிட்டானா திரும்ப அவனை மீட்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து சினிமா நடிகர்கள் வந்து வீட்டோட காலையில் ஆஃபீஸுக்கு பத்து மணிக்கு போயிட்டு சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணிக்கு வீட்டுக்கு திரும்புகிற வாழ்க்கையில் அது. அவன் போய் ஷூட்டிங்காக ஒரு ஆறு வெளியில் போய் கதை டிஸ்கஷன் நடக்குது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் ஒரு மூணு மாதம் தங்குறான் அப்படிங்கிறப்ப யாருடைய கண்காணிப்பும் இல்லாத இடங்களுக்குள்ளே அவங்க பயணிக்கிறாங்க. அப்போ அவங்க குடும்பத்தோடு இருக்க போகிறதில்ல, குழந்தையோடு இருக்க போகிறதில்ல, ஃபாரின் ஷூட்டிங்கு இப்போ போகிறாங்க, அங்கே ஒரு போய் ஒரு பத்து நாள் படப்பிடிப்பு நடத்துகிறாங்க, ஒரு பாடல் காட்சி எடுக்கிறாங்க. அப்போ அவங்க தொடர்ந்து பயணிக்கக்கூடிய இடத்துல இருக்கும் நிறையா கான்டாக்ட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து இந்த மாதிரியான கலைஞர்களாக இருக்கிறவங்கள எல்லாருமே கொண்டாட விரும்புவாங்க. இப்போ நீங்கள் வந்து எங்கே போனீங்கன்னாலுமே அவங்களுக்குன்னு சில ரசிகர்கள் இருப்பாங்க. அப்போ எல்லாமே இலவசமாக கிடைக்கும், போதைப் பொருள் உள்பட எல்லாமே இலவசமாக கிடைக்கும். கான்டாக்ட்ஸ் ரொம்ப அதிகம்.
ஆனால் இதில் பல கோடி ரொட்டேஷன் ஆயிருக்கு போதைப் பொருள் அப்படின்லாம் சொல்கிறாங்க சார்.
இல்லை, இதை வந்து போலீஸ் மிக தீவிரமாக விசாரித்து இதற்கு பின்னாடி ஏதாவது நெட்வொர்க் இருக்கா, இது வேற ஏதாவது கேங் வேலை செய்யுதா?
கிர
ஏன்னா அவர் அதிமுகவில் வேற செயலாளராக இருக்கார். அந்த போதைப் பொருளை வந்து பிரசாந்துங்கிறவர் ஐடி விங்கில் இருந்திருக்காரு.
பிரசாத் ஐடி விங்கில் இருந்திருக்காரு முன்னாடி.
அப்போ நம்ம வந்து அவருக்கு கட்சி பேக்ரவுண்ட் இருக்குது, பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்னாலே அவர் கொஞ்சம் அதிகார மையமாக இருக்கிறாரு. அப்போ அவருக்கு யார் சப்ளை செய்கிறா, பின்னாடி எந்த டீம் வேலை செய்யுது, எந்த கேங் இருக்காங்க, இது எல்லாம் வந்து தீவிரமான விசாரணைக்கு பின்பு தான் நமக்கு தெரிய வரும். முதல் கட்டமாக இவரை வந்து பரிசோதனை பண்ணி தான் பிடிச்சிருக்காங்க. ஏன்னா மற்ற ஆட்களை போல வந்து நீ நேராக ஸ்டேஷனுக்கு வான்னு வர கூட முடியாது.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அவர் வசதியானவர், செல்வாக்கானவர், எல்லாராலையும் அறியப்பட்டவர். அப்படிங்கிறப்ப அவரை வந்து எளிதாக வந்து கைது செய்ய முடியாது. இப்போ உரிய விஷயம் மாட்டியிருக்கு அப்படிங்கிறப்ப, எவிடன்ஸ் மாட்டியிருக்குங்கிறப்ப தான் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இது இதோடு முடிகிறதா இல்லை இது ஒரு தொடக்கமா அப்படிங்கிறது காவல்துறையினுடைய விசாரணையில் தான் முழுமையாக தெரிய வரும்.
கண்டிப்பாக சார், பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.